கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து நல்லா சிக்க போகிறான் இந்த தடவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவையாவது வந்து அவனை சென்னையில் கையும் களவுமாக பிடிக்கணும், எப்படியும் அவன் வந்து வீடியோ காலில் வந்து வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட போய் வந்து சொல்கிறாங்க. அக்கா, சென்னையில் இந்த மாதிரி ஒரு 5 கம்பெனி இருக்குது. அந்த 5 கம்பெனி நம்மளும் ஒரு கம்பெனியாக போய் அட்டன் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இருக்கிற கம்பெனியே பார்க்குறதுக்கு நம்ம ஊரில் நேரம் சரியில்லை, நமக்கு நேரம் பற்ற மாட்டேங்குது, நீ எதுக்காக இப்போ வந்து மறுபடியும் சென்னைக்கு போகிற? அக்கா அங்கேயும் ஒரு கம்பெனி பிரான்ச் ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து எனக்காக வாக்கா அப்படின்னு சொல்கிற. சரி நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, நம்ம மாப்பிள்ளை இருக்கப்போ என்ன பிரச்சனை, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, அந்த மாப்பிள்ளையை கோத்து விட்றதுக்காக தான் நான் இந்த ப்ரோக்ராமில் உன்னை கலந்துக்கவே சொல்கிறேன் மீட்டிங்க்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சாமுண்டேஸ்வரியையும் சரி இந்த பக்கம் சந்திரகலா 2 பேரும் வந்து சென்னை கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். எப்படியாவது இந்த தடவை வந்து மிஸ் ஆகக்கூடாது, ஏன்னா இந்த விஷயம் அவன் காதுக்கு வந்து போக வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வர்ற தகவல் அப்படின்னு தைரியமாக வந்து மீட்டிங்கில் வந்து உட்காந்துட்டாங்கன்னே சொல்லிடலாம். அருண் கரெக்டாக இங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா அத்தை எதுக்காக இங்கே வந்திருக்காங்க ரெண்டு பேரும்? ஆஹா, இப்போ வந்து கார்த்தி வந்து வீடியோ காலில் வந்தால் அவன் மாட்டிப்பானே, இவன் தான் வந்து பேரங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடுமே, அபிராமியோட பையன்னு, இப்போ எப்படி அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக அருண் வந்து ஃபோன் பண்ண, டேய் அதான் மீட்டிங்க்கு சொல்லிட்டேல்ல ஏற்கனவே, அதான் நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே என்ன நீ அவசரப்பட்டு மீட்டிங் வந்து நீ பேசிடாத, நீ பேசுனேன்னா வந்து மாட்டிப்ப அப்படின்னு சொன்னோன்னே உண்மை தெரிஞ்சு போயிடும். அப்படி என்னடா சொல்கிற அப்படிங்கிற சாமுண்டேஸ்வரியும் இந்த பக்கம் சின்ன அத்தையும் வந்திருக்காங்க இங்கே, எதுக்கு அவங்க எதுக்கு வந்திருக்காங்க அங்கே அப்படிங்கிறப்ப, இல்லை அவங்களும் இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்களாம் மீட்டிங்க்கு அப்படின்னா வந்து கம்பெனி அவங்க கம்பெனி சார்பாக நீ வந்து பேசுகிற மாதிரி ஆச்சுன்னா இப்போ ஒரே நேரத்தில் எப்படி நீ 2 இடத்துல பேசவா முடியும்? அப்படியே பேசினாலும் இந்த பக்கம் நீ அபிராமி கம்பெனி சார்பாக பேசுனேன்னு வச்சுக்கோயேன், அவங்க வந்து அந்த வீடியோ காலில் வந்து அவங்களும் உட்காந்துருப்பாங்க, அவங்க நேருக்கு நேர் உன்னை பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ வந்து இந்த ஆர்டரே நமக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறப்ப, என்ன சகல இப்படிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, இங்கே ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண்கிட்ட வந்து இப்போ பேசுகிறாங்க மயில். இங்கே பாருங்கள், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது, அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நல்லா திசை திருப்பி ஏமாற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பின்னாடி வந்து மியூசிக் போடுறாங்க. அதுக்கப்புறமா சத்தம் இல்லாமல் அந்த ஐடியாவை வந்து சொல்லிடுறாங்க. ஐடியாவை கேட்டு முடித்தோன்னே இந்த பக்கம் வந்து சந்தோஷம் தாங்கலை அருணுக்கு. நிச்சயமாக வந்து இந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகும், நான் அதுக்கு ஆக வேண்டிய எல்லா வேலையும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க பார்த்தாலும் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு 10 நிமிஷம் இருங்க, நான் வந்து சகலக்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், அவர் வந்து தேவையான ஏற்பாடு எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறமா நம்ம வந்து வீடியோ கால் பேசிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, எப்படி அம்மா கம்பெனி சார்பாக நான் பேசினேன்னா வந்து தெரிஞ்சிடாது, அவங்க பார்ப்பாங்களே அப்படின்னு, அவங்க பார்த்தாலும் எந்த சிக்கலும் வராத அளவுக்கு நான் ஒரு திட்டம் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு கார்த்திகிட்ட வந்து சொன்னானே, வர வர நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக வந்து எல்லாமே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சகல இப்படி சொல்கிறீங்க, எல்லாம் உங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டே தானே, நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறப்ப உங்கள் கூடவே நான் வந்து இத்தனை நாள் இருக்கேன். அப்படி இருக்கப்ப உங்களோட வந்து கொஞ்சமாவது எனக்கு கொஞ்சம் வந்து ஐடியா வராதா என்ன அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி ரொம்ப புகழாதீங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் சந்திரா வந்து என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இன்னும் வந்து மீட்டிங் ஆரம்பிக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரா வந்து கேட்டோன்னே, இருங்க மேடம் நீங்கள் மட்டும் ரெண்டு பேரும் வந்துட்டால் போருமா, இன்னும் வரக்கூடிய கம்பெனி 5-6 கம்பெனிலாம் இருக்குது, அவங்க வந்து நம்ம டைம் சொல்லியிருக்கிறது 10 மணிக்கு தான், மணி 9:30 தான் ஆகுது, இன்னும் வந்து ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சந்திரா வந்து எப்படியும் வந்து நம்ம வந்திருக்கிறது தெரியாது, நிச்சயமாக அவன் வீடியோ காலில் வந்து உன் கைங்களுமா பிடிச்சி காட்டி இன்றைக்கி நான் சாதிக்க போகிறேன்.